இலங்கையில் தனியார் பேருந்துகளில் 80% எரிபொருளாக மண்ணெண்ணெய் பயன்படுத்தப்படுவதாக ஐக்கிய ஒத்துழைப்பு முன்னணியால் பாரிய குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டுள்ளது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதனால் பயணிகளுக்கு பெரும் ஆபத்து நிலைமை உருவாகியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. அதன்படி போக்குவரத்தில் ஈடுபடுத்தப்படும் அனைத்து தனியார் பேருந்துகளும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட வேண்டும் என ஐக்கிய ஒத்துழைப்பு முன்னணியின் தலைவர் லக்கி கருணாதிலக தெரிவித்துள்ளார். தனியார் பேருந்துகள் மண்ணெண்ணெய் பயன்படுத்தி செலுத்தப்படுவதாகவும் இதுகுறித்து சில பேருந்து உரிமையாளர்களும் அறிந்துள்ளதாகவும் குறிப்பிட்டுள்ளார். இந்த நடவடிக்கையானது பயணிகளுக்கு ஆபத்தை ஏற்படுத்தக்கூடும் என அவர் எச்சரிக்கை விடுத்துள்ளதோடு இந்த விடயம் தொடர்பில் போக்குவரத்து துறைசார் அதிகாரிகளும் போலீசாரும் கவனம் செலுத்த வேண்டும் என கோரியுள்ளார். இந்நிலையில் எரிபொருளுக்கு பதிலாக மண்ணெண்ணெய் பயன்படுத்துவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்க வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார். மேலும் இந்த குற்றச்சாட்டு தொடர்பில் தனியார் பேருந்து உரிமையாளர் சங்கங்கள் இதுவரையில் எவ்வித பதிலையும் வழங்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.